Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான். csk ஜெயிச்சிட்டாங்க, beat Gujarat Titans by 83 runs. Yes, whole crowd wait பண்ணிட்டு இருந்தாங்க MS Dhoni என்ன பேச போறாருன்னு. எஸ், ரிட்டையர் ஆக போறாரா இல்லையா, என்ன சொல்ல போறாரு, சொல்லுங்க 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 அப்படின்னு ஃபுல் கும்பலில் நின்றுட்டு இருந்தது. நானும் நின்றுட்டு இருந்தேன் டிவிக்கு முன்னாடி. எனிவே, ஹர்ஷா போக்லே தான் இன்டர்வியூ எடுத்தார். சொன்னார், ஒரே சத்தமாக இருக்குது, இந்த சத்தம் மாறவே மாறாதில்ல நீங்கள் இருக்கிற வரைக்கும், அப்படிதான் எம்எஸ் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு. சொன்னார், ஆமாம் குட், இன்றைக்கி ஃபுல் க்ரௌடு இல்லை, but decent number of crowd வந்தாங்க. அண்ட் கிரவுண்டு வேறு பெரிய கிரவுண்டு இது, அண்ட் எங்கள் பிக் ஸ்டேடியம். இந்த சீசன் வேறு நாங்கள் சரியாகவே விளையாடல, பட் கடைசியில் வின்னிங் நோட்டில் போகிறது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது இன்னும் சொல்லலாம். இந்த சீசன்லேயே பேட்டிங் bowling மட்டும் இல்லை, அஃப்கோர்ஸ் ஃபீல்டிங்லேயும் நிறைய கேச்சஸ் எடுத்தோம். த்ரூ the tournament நிறைய கேச்சஸ்லாம் வேறு விட்டோம். ஸோ அதெல்லாம் எங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்குது. So it's a good energy level அப்படின்னாரு. ரைட், அப்புறம் கேட்டார் முக்கியமான விஷயம், 2021லேயும் நான் தான் உன்னை கேட்டேன், நீ திரும்ப வர போறியான்னு. அண்ட் நீ சொன்ன எஸ் I will come பேக்னு. ஃபேன்ஸ் ஒரே ஜாலி, ஒரே சவுண்டு. 2023லேயும் அதே கேள்வி தான் கேட்டேன், ஆனால் நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக பேசுனீங்க அப்போது. அந்த மாதிரி நான் உங்களை எமோஷ்னலாக பார்த்ததே இல்லை, இதே கிரவுண்டில் தான் அதுவும். இப்போ 2025 அதே கேள்வி தான், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு ஃபுல் க்ரௌடு நின்று கேட்குது, என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னாரு. க்ரௌடு ஒரே கத்து சத்து சத்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும். பதில் சொல், வெல் it depends, அதே தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். 4-5 மாதம் இருக்குது எனக்கு டிசைட் பண்ண, அவ்வளோ ஒன்றும் அவசரம் கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் நான் ஒரு 15% புதுசாக எஃபர்ட் போட வேண்டியிருக்கு. ஏன்னா top level cricket, professional cricket வேறு இது, அண்ட் நிறைய எஃபர்ட் போடணும். அதுவும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே ஒருத்தரை தீர்மானிக்காது ஒருத்தரை எப்போ ரிட்டையர் ஆகணும்னு. அப்படி பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் தான் ரிட்டையர் ஆகணும்னா 22 வயசில் நிறைய பேர் ரிட்டையர் ஆயிருப்பாங்கன்னாரு. ஆமாம், யாரோ சொல்கிறாரு தெரியல, சொன்னால் 22 வயசில் ரிட்டையர் ஆயிருப்பாங்க, நிறைய கிரிக்கெட் ரிட்டையர் ஆயிருப்பாங்க 22 வயசுல. பட் டீமுக்கு நீ என்ன பண்ணுற, டீமுக்கு ஒன்று தேவையா, டீமோட பர்ஃபார்மன்ஸில் உன்னோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி போக போகுது, இதில் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ ஹங்கர் உங்கள்கிட்ட இருக்குது, எவ்வளோ இன்னும் துடிக்கிற விளையாடணும்னு, எவ்வளோ ஃபிட்டாக இருக்க நீ, எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் உன்னால் டீமுக்கு, இதெல்லாம் நான் யோசிக்கிறது உண்டு. எனிவே, என்கிட்ட இன்னும் நிறைய எனஃப் டைம் இருக்குது. ராஞ்சிக்கு போவேன், சொந்த ஊருக்கு ரொம்ப நாளாச்சு போய் கொஞ்சம் பைக் ரைடு எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு பைக் கேட்கலாம், அப்புறம் 2-3 மாதம் கழிச்சு டிசைட் பண்ணுவோமே அப்படின்னாரு. கொஞ்சம் பாலிஷ்டாக. திருப்பி க்ரௌடு கத்தலோ அப்படின்னு. எஸ், அப்புறம் கேட்டார் ஹர்ஷா, க்ரௌடு சார்பில் நான் நேராகவே கேட்டுறேன் உன்னை, you are டன்னா அப்படின்னாரு. அதாவது முடிஞ்சிருச்சு அவங்க கேரியரு அப்படின்னு கேட்டார். அவர் தோனி சொன்னார், I didn't say I am done and also I didn't say I am coming back. அதாவது நான் என் கேரியர் முடிச்சு நான் சொல்லலையே, அதே சமயத்தில் திரும்பி வருவேன்னு நான் சொல்லலை அப்படின்னு விசு மாதிரி ஒரு குழம்பு குழப்பினார். வருவேன் நான் சொல்லலையே, எனக்கு லக்ஸுரி ஆஃப் டைம் இருக்குது, அதனால் நிறைய திங்க் பண்ணி 2-3 மாதத்தில் டிசைட் பண்ணுறேன் அப்படின்னார். அதாவது எஸ் ஆர் நோ ஒன் கூட இல்லை, I will திங்க்னு.
அப்புறம் சொன்னார், கேட்டார் ஹர்ஷ போக்லே, ஸ்டார்டிங்கில் சரியாகவே போகல உங்கள் சீரியஸு, அப்புறமா யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய வந்தோன்னே லைக் நூர் அஹமது, பிரேவிஸ், அந்த மாத்ரே, உரு பட்டேல் அவங்களாம் சேர்த்து சொன்னார். இவங்களாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது உங்கள் டீம், அதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னாரு. தோனி சார், ஆமாம், மொதல் 6 மேட்ச்சில் 4 மேட்ச் நாங்கள் ஹோம் கிரவுண்டில் விளாண்டோம் சென்னை சேப்பாக்கில். அண்ட் டாஸ் ஜெயிச்சு செகண்ட் பேட்டிங் எடுத்துக்கிட்டோம். அங்கே தான் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா நிறைய டியூ வரும், நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தா டியூ வரல, ஒன்றும் வரல. நாங்கள் மொதல் பேட்டிங் பண்ணியிருந்தால் ப்ரெஷர் கம்மியாக இருந்திருக்கும் பேட்ஸ்மேனுக்கு, போலருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருந்திருக்கும் செகண்ட் இன்னிங்ஸில் ஸ்கோரை பார்த்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. பேட்ஸ்மேன்லாம் ரொம்ப அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்க சேஸ் பண்ணும்போது. நான் ரொம்ப ஒரி பண்ணிட்டு இருந்தேன் பேட்ஸ்மேன் எப்படி இப்போ கோப்ப பண்ண போகிறாங்க சேசிங்லன்னு. ஏன்னா மேட்ச் தோக்கும் போது கான்ஃபிடன்ஸ் போயிடுது பேட்ஸ்மேனுக்கெல்லாம், திருப்பி difficult to come back. End of the day score தான் வேணும் போர்டில், ஸ்கோர் ரன்ஸ். யார் ஸ்கோர் அடிக்கிறான்னு முக்கியம் இல்லை, ஸ்கோரிங் ரொம்ப முக்கியம். Put runs on the board. நான் எப்போதுமே சொல்கிறதான், put runs on the board, put the pressure on the opponent. Second இன்னிங்ஸில் வரட்டும், டியூ வரும் வராமல் போவோம், அதே நினச்சிட்டு இருக்காது. அதுதான் டியூ ஓவர் கம் பண்ணுறது தான் 10 ஓவருக்கு அப்புறம் 100 பால் எடுத்துக்கலாம் வர சொல்லியிருக்காங்களே. எப்போதுமே put the runs on the board, அதுதான் ரொம்ப பெட்டர். ஃப்ரீயாக நீங்கள் விளையாடலாம். ஸோ போலிங் செகண்ட் போடும்போது எங்கள் போலருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதனால தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் இப்போ சூஸ் பண்ணோம். பட் போலருக்கு ஈஸியாக இருக்கும் போது மேட்ச்சை நாங்கள் ஈஸியாக ஜெயிக்க முடியுது. Still few holes to be fill, நிறையா இன்னும் கொஞ்சம் இந்த வேலை இருக்குது, அதாவது நிறைய ஹோல்ஸ் ஃபில்லப் பண்ணணும். இம்பார்ட்டன்ட் திங் வந்து ருத்ராஜ் அடுத்த சீசன் வரும்போது ஒரு நல்ல டீம் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அண்ட் அவர் எதுக்கும் கஷ்டப்படக்கூடாது. மேபி ஒரே ஒரு ஸ்லாட் மட்டும் இங்கே எங்கே ஃபில்லப் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். No need to worry too many things, our worry பண்ணக்கூடாது. அதுக்கு தான் இவ்வளோ முயற்சி எடுத்து அந்த யங்ஸ்டர்லாம் சேர்த்து டீமை செட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. ஸோ திருப்பி கேள்வி கேட்டார், நீ எல்லாரோட நல்லா தான் கீப்பிங் பண்ணுற, வேறு என்ன வேணும்? சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன், சின்ன பையன் சூரியவன்ஷி உன் காலில் தொட்டு கும்பிடும்போது உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு. ஏன்னா 2-3 மேட்சுக்கு முன்னாடி அந்த ராஜஸ்தான் பிளேயரில் அந்த பையன் வைபவ் சூரியவன்ஷி தோனி காலில் விழுந்தார், அவரும் தட்டி கொடுத்தாரு. அதை பற்றி சொல்ல என்ன நினைக்கிறேன், அவர் கால் ஃபீட்டை டச் பண்ணார் என்ன. தோனி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, டெஃபினெட்லி you feel old, எனக்கு வயசாயிடுச்சு மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் கூட இதுவே சொன்னார், ஏன்னா எங்கள் டீமில் ஆண்ட்ரூ சித்தார்த் இருக்கார், பஸ்ஸில் என் பக்கத்தில் தான் உட்காருவார். அண்ட் ஒரு வாட்டி நான் அவரை கேட்டேன், என்னப்பா உனக்கு என்ன வயசு ஆகுதுன்னு. பார்த்தா அவர் என்னோட 25 வயசு சின்னவர். அப்போ நான் தான் ரியலைஸ் பண்ணிட்டேன், நான் நிஜமிலே ரொம்ப வயசாச்சு எனக்குன்னு அப்படின்னாரு. சிரிச்சுக்கிட்டே சொன்னாப்புல. ஹர்ஷ போக்லே சொன்ன, என்ன it's okay, நீ you are still fit, well done MS, நல்லா கிரேட் ஃபன்னு நீங்கள் விளையாடுறதை பார்க்குறதுக்கு, எல்லோரும் மாதிரி நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் உங்களை திரும்ப பார்க்குறதுக்குன்னு ஒரு பொடி வச்சு பேசினார் ஹர்ஷ போக்லே. ஸோ நெட் எஃபெக்ட் என்ன, அதே தான் 2 வருஷம் முன்னாடி என்ன சொன்னாரோ எடுத்து போட்டு பாருங்கள், அதே தான் இன்றைக்கி சொன்னார். பார்ப்போம் எப்போ ரிட்டையர் ஆவேன், உடம்பு பார்த்து தான் சொல்கிறது. டைம் நிறையா இருக்குது, லக்ஸுரி இருக்குது, போ போ பாப்போம், கொஞ்சம் ஊரெல்லாம் சுற்றிட்டு பைக்லலாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பொறுமை டிசைட் பண்ணுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், 50-50 சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இருக்கார். என்ன கேட்டால் அவர் விளையாடுவார், அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஏன் விளையாடாரு என்ன எப்படின்னு. Arguably is still fit man, அதான் ரொம்ப முக்கியம். விக்கெட் கீப்பிங் ஆகட்டும், இன்னும் கேப்டன்சி லெவலில் ஆகட்டும், எனிவே அதெல்லாம் டீட்டெயிலாக பொறுமையாக நான் பேசுகிறேன். ஸோ இப்போதைக்கு எஸ்ஸும் சொல்ல நோ சொல்லலை அவர். ஸோ நடுவில் நிற்கிறார்.
I tell you in few மந்த்ஸ்ன்றார். அவ்வளோதான். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பற்றி? போஸ்ட் மேட்ச்சில் அவர் சொன்னதெல்லாம் ஓகே, கரெக்டாக? அவர் இருக்கணுமா, இருக்கக்கூடாதா, போகணுமா, யங்ஸ்டர் கொடுக்கணுமா, வந்தால் பேட்டிங் மேலே வரணுமா, கீழே வரணுமா? இன்றைக்கி பாருங்கள், ஒரு கான்ட்ரிபியூஷனுமே இல்லை அவர்கிட்ட. ரெண்டு மூணு கேட்ச் பிடிச்சார் போது மேட்ச் ஜெயிச்சிட்டோம். கரெக்டான இதில் ஃபீல்ட் சேஞ்ச் பண்ணுறது, பேட்டிங் ஆர்டர் பண்ணுறது, கரெக்டான பேட்டிங் ஆர்டர் இன்றைக்கி தான் அமிச்சாங்க அவங்க. எனிவே, அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு எதுவாக சொல்லுங்கள். புரிய பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.